வணக்கம், இது உங்கள் தெளிநியூஸ் யூடியூப் சேனல். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ மகா முத்துமாரியம்மன் ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு யாகசால பூஜைகள் நடைபெற்றது. சிதம்பரம் ஆணிக்காரன் தெருவில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ மகா முத்துமாரியம்மன் ஆலயத்தின் 26/5/2024 அன்று நடைபெற இருக்கின்ற மகா கும்பாபிஷேகத்தை முன்னிட்டு யாகசால பூஜைகள் நடைபெற்றது. இந்த யாகசால பூஜையில் பொதுமக்களும் பக்தர்களும் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் எங்களுடைய வீடியோ தொடர்ச்சியாக பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
पूर्वादीं ॐ हां अव्यक्ताय नमः, ह्रीं नीते नमः, कालाय नमः, कलादि नमः, तन्मध्ये ॐ श्रीं केशवाय नमः, नैऋत्यां श्रीं अधस्तनाय नमः, ईशान्या ऊर्ध्वस्तनाय नमः। तन्मध्ये तदुपरि पद्मासने माणिक्यदर्शं गन्धं नालं नीलसमप्रभम् अङ्कुरन्तप्रभालाभं दलं रसोभिदं केचरं देववर्णाभम् अग्रे मुक्तावलीदं श्रीं गन्धाय नमः, वीराय नमः, गुराय नमः, नालाय नमः, कंटकेभ्यो नमः, वरेभ्यो नमः, वज्रेभ्यो नमः, केन्द्रेभ्यो नमः। प्रार्थ्य तप्तजामेकरज्जाय पञ्चाशद्दीर्घर्पितां केदराणां महागणपते तदुपरि ॐ ह्रीं तीव्रादि नमः, कामिनी नमः, आनन्दादि नमः, भोगदादि नमः, उग्रादि नमः, यशोवती नमः, सुधादि नमः, विघ्नविनाशन्यै नमः, सुब्रह्मण्यस्वामिनः सतीदेवी नमः, स्वाहादेवी नमः, दुर्गादेवी नमः, दुर्गादेवी नमः, कालकन्यनी नमः सौख्यप्रदायिनी नमः, सर्वाभिदेवताभ्यो नमः, कार्तिकेयाय नमः, महादेव्याः सतीदेवी नमः, स्वाहादेवी नमः, दुर्गादेवी नमः, वर्गादेवी नमः, कालकन्यनी नमः, निर्मिनी नमः, सुगेनाग्नी नमः, सुदिगेतनी नमः, भद्रादी नमः, दीप्तादी नमः, भीमरुद्राण्याहुनाय नमः, भीमरुद्राणि मूर्तये नमः, दलाग्रवृते सूर्यमण्डलाय नमः, ब्रह्मणे नमः, सोमल्लाय नमः, विष्णवे नमः,
आरोग्यमावै तास्योभामानं महीरते धान्यं धनं वसुं बहुपुत्रलाभं वरदं वत्सरं दीर्घमायुः स्वाहा।
महागणपत्याचार्यः गणपतये स्वाहा।
सुब्रह्मण्याचार्यः ॐ सां शरवणभवाय स्वाहा। ॐ सां शरवणभवाय स्वाहा। ॐ कार्तिकेयाय विद्महे शक्तिहस्ताय धीमहि तन्नः स्कन्दः।
स्वाहा। ஓம் நமோ பகவதே மகாபுருஷாய மயூரவாகனாய ஈசாந்தகாய ஸ்கந்தஸ்வாமினே குமாராய சண்முகாய தாரகாய துவாதசநேத்ராய துவாதசபுஜாய துவாதசாத்மகாய சக்திஹஸ்தாய சுப்பிரமணியாய ஓம் நம ஸ்வாஹா. ஓம் சம் சரவணபவாய ஸ்வாஹா. ஓம் சாம் சரவணபவாய ஸ்வாஹா.
சரவணபவாய ஸ்வாஹா. ஓம் கார்த்திகேயாய வித்மஹே சக்திஹஸ்தாய தீமஹி தன்னஸ்கந்த பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் கார்த்திகேயாய வித்மஹே சக்திஹஸ்தாய தீமஹி தன்னஸ்கந்த பிரச்சோதயாத் ஸ்வாஹா. ஓம் சாம் சரவணபவாய ஸ்வாஹா. ஓம் கார்த்திகேயாய வித்மஹே சக்திஹஸ்தாய தீமஹி ஓம் சுவாமினே மாதாய சர்வகாய தாரகாய துவாதசநேத்ராய துவாதசபுஜாய துவாதசாத்மகாய சக்திஹஸ்தாய சுப்பிரமணியாய ஓம் நம ஸ்வாஹா.
ஓம் மகாகாஞ்சி நம
ஸ்வாஹா. ஸ்வர கோர கோர தர தமரூப தமரூப தர தர பஜர பஜர கஹ கஹ மம காதே காதே பந்தய பந்தய घोरास्त्राय हुं फट् स्वाहा। ஓம் க்ளீம் பம் சம் ஹும் பட் வாசுபராஸ்திராய ஸ்வாஹா. ஓம் சும் சுரிகாஸ்திராய ஹும் பட் ஸ்வாஹா. व्योमव्यापिने व्योमरूपाय व्योमास्त्राय हुं फट् स्वाहा। ஓம் ஹர ஹர சிவாஸ்திராய ஹும் ஃபட் ஸ்வாஹா. ஓம் க்ளீ வாரிகாரி ஸ்வாஹோதயா ஸ்வாஹா. இப்போ எத்தனை பேர் ஜெபம் பண்ணீங்க? மூலமந்திர ஜெபம் பண்ண சொல்லியிருந்தேன் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. அதில் 1ல் 10 பேர் பண்ணியிருக்கலாம், பரவாயில்ல. இப்போ கவனிச்சிங்க, தெரியும், இருந்தாலும் ஞாபகப்படுத்த வேண்டியது நம்மளுடைய கடமை. இப்பொழுது நாம் பண்ணுகின்ற நல்வினைகள் நம்மை காப்பாற்றுது. என்ன செய்கிற தாண்டி சுவாமிகிட்ட போகுது, அதையும் தாண்டி சொர்க்கத்துக்கு போய் ஆகாசத்துக்கு போய் திருப்பி மழை மூலமாக நமக்கு புண்ணியத்தை கொடுக்கக்கூடியது. இகபர சௌபாகியம் அருள்வாயே அப்படின்னு அருணகிரிநாதர் சொல்லியிருக்கார்.
உதாரணத்துக்கு எடுத்துக்கிறோன்னா ஏதோ சொல்லலாம். அமரர் வடிவும் அரிய குலமும் அறிவும் நிறையும் வரவேணும் அருளர் அருளி எனைய மனதோடு அடிமை குலமும் வரவேணும் அப்படின்ட்டு திருக்குறள்ல பாடியிருக்கார். என்ன சொல்லியிருக்கார்? அமரர் வடிவும் அரிய குலமும் அறிவும் நிறையும் வரவேனின் அருளர் அருளி இணையும் மனதோடு அறிவு சாஸ்திரப்படியா சொல்லியிருக்கு, ஜோதிட சாஸ்திரத்திலையும் சொல்லியிருக்கு. ஆனா இன்னைக்கு யாருக்கும் டைம் இல்லை. ஏன்னா நம்ம படுக்கிறதே 12 மணிக்கு படுத்துறோம். அப்புறம் காலையில எங்கே எந்திரிக்கிறது? டயர்ட் ஆயிடும். அவ்வளோதான். காலைல 6 மணிக்கு பொறுமையாக எந்திரிச்சிக்கலாம் சூரிய உதயத்துக்கு. ஆனால் முதல்ல என்ன?